மக்களே, சுசீலா அங்கே பாருன்ட்டு நல்ல கடல் நண்டா போட்டு வச்சிருக்காவ. நீ நண்டு கறினா நல்லா சாப்பிடுவே மக்களே. வா, 1 கிலோ வாங்கிட்டு போவோம். சாயங்காலம் கறி வச்சு தாரேம்மா. ஏம்மா, நண்டு கறியும் வேண்டாம், வண்டு கறியும் வேணாம், ஒன்றும் வேண்டாம்மா. இப்போ பஸ் வந்துடும். அதுவும் போச்சுன்னா அப்புறம் இன்னைக்கு பேங்குக்கு போக முடியாது. ஒவ்வொரு நாளும் இப்படி கடத்திட்டே கிடக்காத. நீ இங்கே நில்லுமா. வந்தோடனே பஸ் வந்து நீ ஏறி போய் துட்டை முதல்ல என் பேரில் மாற்றி தந்துட்டு அப்புறம் நீ என்னனாலும் பண்ணு. டெய்லி நண்டு வைக்க கண்டு வைக்கன்னு அப்படியே பொழுது ஓட்டிட்டு கிடக்க. ஒவ்வொரு நாள் அப்படியே போயிட்டு இருக்குமா. நான் இங்கே வந்து நின்று எவ்வளோ நாள் ஆயிட்டு, 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. நான் என் வீட்டுக்கு போக வேண்டாமா? ஒன்றும் நடந்த பாட காணோம். ஏன் மக்களே கோவப்படியே? அம்மா உனக்கு தானே மக்களே சொல்லியே. அம்மா சாப்பிட்றதுக்காக சொல்லலைல்ல, உனக்கு தானே பிடிக்குமேன்னு தான் கேட்டேன். அதுக்கு ஏன் மக்களே இப்படி பேசியே? அம்மா காலையில எழுந்திரிச்சு சோறு கூட சாப்பிடல, சுகர் மாத்திரை கூட போடல மக்களே. உனக்காக தான் எந்திரிச்சு ஓடி வந்துருக்கேன். ஆ உன இதை சொல்லிடுறது. இந்த கிழவியை முதல்ல காசை வாங்கிட்டு விரட்டி விடுற வேலையை பார்க்கணும். அதுக்கப்புறம் இவளுக்கும் நம்மளுக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது. முதல்ல அந்த 8 ஏக்கர் நிலத்தையும் அந்த 8 லட்ச ரூபா பண துட்டையும் முதல்ல நம்ம அக்கௌண்ட்டில் மாற்றணும். இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு இப்படியே ஏமாற்றி 3 மாசமாக கொண்டு போகிறேன். நானும் சொத்து கிடைக்கும் சொத்து கிடைக்கும் வாயை பிளந்து பார்த்துட்டு இருந்தா சொத்து பூரா அவளுக்கு போயிட்டு. இனி அதில் எல்லாம் கிடந்து நம்ம போராடிட்டு இருக்க முடியுமா? நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை சுருட்டிட்டு மொதல் வேலை இடத்த காலி பண்ணணும். என்ன மக்களே ஒன்றும் பேசாமல் நிற்க? ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா. ஏட்டி பஸ்ஸு வரக்குள்ள ஒரு டீனாலும் வாங்கி தரியா மக்களே? காலையில் சாப்பிடலையா, தலையெல்லாம் சுற்றிய மாதிரி இருக்கு மக்களே, ஒரு மாதிரி இருக்கு. வாங்கிந்தா மக்களே ஒரு டீனாலும். ஏம்மா ரொம்ப முக்கியமாம்மா டீ குடிக்காது. அதுக்குள்ளே பஸ் எதுவும் வந்து போயிட்டுன்னா என்னம்மா செய்வ? அப்போ மறுபடியும் நாளைக்கு போவோன்னு சொல்லி வீட்டுக்கு விட்டு போவியோ? என்னாலெல்லாம் முடியாது பத்துக்க. இன்னைக்கு நீ பணத்தை ஏதாவது அக்கௌண்ட்டில் மாற்றி இருந்தால் அந்த மாற்றி தான். அப்படி இல்லைன்னா எனக்கு ஒன்றும் வேண்டாம். நான் எங்கள் வீட்டுக்காரையில வர சொல்லி நான் இப்படியே கூட போகிறேன். எனக்கு துணிமணி கூட எடுக்க வரக்கு அந்த வீட்டுக்கு விருப்பம் கிடையாது. நீயும் அதை தரேன் இதை தரேன்னு ஒவ்வொரு நாளும் ஏமாத்திட்டு கிடக்க. என்ன மக்களே ஏமாத்தியேன்னு சொல்லுதேன். அம்மா உன்னை ஏமாத்துவேனா மக்களே? உனக்கு வேண்டிதான் மக்களே இதெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கேன். அம்மா உன்னை ஏமாத்துவேனா? வயிற்ற பசிக்கு மக்களே, அதான் ஒரு டீ வாங்கி தர சொல்லி கேட்டேன். வேண்டாம் வேண்டாம் விடு, நேரம் ஆயிட்டுன்னா வேண்டாம் மக்களே. பேங்குக்கு போயிட்டு வார வழியில் சாப்பிட்டுக்கிடுவோம், ஒன்றும் வேண்டாம். சொன்னால் புரிஞ்சுக்கிடுமா. இன்றைக்கும் போக முடியலன்னா மறுபடியும் மறுபடியும் எப்போ போவ சொல்லு பாப்பா. ஒவ்வொரு நாளும் தள்ளி தள்ளி வச்சுட்டு கிடக்க என்னால அலைய முடியாது. கொஞ்ச நேரம் பஸ்ஸு வரைய வரைக்கும் சும்மா இருமா. துட்டை என் பேரில் மாற்றுற வரைக்கும் அமைதியாக கொஞ்சம் கூட ஆள ரெண்டு கையெழுத்து மட்டும் போட்டு தந்தின்னு அவையே எடுத்து வந்துருவாவ. அதுக்குள்ளே அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு இருக்கதே ரெண்டு பஸ்ஸு தான், அப்புறம் எதில் போவ? உங்கள் வீட்டு அறையில் கொஞ்சம் வர சொல்லுவோமா மக்களே? காரில் போயிட்டு வந்துடுவோம். ஏன் நீ துட்டு தரது எல்லாருக்கும் தெரியணும். அந்த ஆளுக்கு தெரிஞ்சு ஏன் இருக்க துட்டெல்லாம் பிடுங்கி வைக்கிறதுக்கு சும்மாவே அவன் ஆத்தாலும் மயனும் ஒரு நாடகம் போட்டுட்டு ஒரு துடியாக துடிப்பாவ. இதில் என் பேரில் துட்டு இருக்குன்னா தெரிஞ்சுன்னா அவ்வளோதாம்மா. எனக்குன்னு எனக்கு தனியாக வச்சுக்கிடணுமா யாருக்கும் தெரியாமல். நான் பழைய அக்கௌண்ட்லேயே போடக்கூடாதுன்னு நினைக்க இன்றைக்கி போய் பேங்க்கில் புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தான் உன் துட்டு எடுத்து அதில் போட்டு வைக்கணும். இந்த துட்டு என் பாட்டில் இருக்கட்டும், வட்டி ஏறிட்டு கிடக்கும்ல. யார்கிட்டையும் போய் கேட்டுட்டு இருக்க முடியாதும்மா. 5 கொடு 10 கொடுன்னு எனக்குன்னு தனி துட்டு வேணும். சரி மக்களே, உனக்கு என்ன விருப்பமோ அதுபடி செய் மக்களே. ஒவ்வொரு நாளும் நாளை கடத்திட்டே போகிறேன். இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன், இன்னைக்கு விட்டுறக்கூடாது. எப்படினாலும் வாங்கிடணும். வாங்கிட்டு முதல்ல ஏதாவது ஒரு நகையை வாங்கி போட்டு கழுத்தில் போட்டுக்கிடணும்.
இதே விட்டோம்னா கடைசியில் நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்காம போயிட போகுது. இந்த ஆளெல்லாம் செத்தாரு செத்தாரு, எனக்கெல்லாம் ஒன்றும் எழுதி வைக்காமல செத்துருக்காரு கிழவன். இந்த கிழவனுக்குலாம் நம்ம மேலே பாசமே கிடையாது. சில அப்பமார்கள்லாம் எத்தனை ஆம்பளை பசங்க இருந்தாலும் பொம்பளை பிள்ளையில தான் அப்படி கண்ணான்னு நினைக்காவ, இருக்கிறதெல்லாம் எழுதி கொடுக்காவ. இந்த ஆள் இருக்க சொத்தை பூரா எல்லாருக்கும் மருமகள் நேற்று வந்து அந்த அனாதை சிறுக்கி பேரில் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போயிருக்காவ. எனக்கு ஒன்றும் இல்லாமல். ஏம்மா பஸ்ஸு வந்துட்ட மாதிரி தெரியுது, வாம்மா. ஏம்மா வா, அதே இடத்துல நிற்க, ஓடி வாம்மா, பஸ்ஸு போயிட போகுது. சாப்பிடலையா மக்களே? ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கு மக்களே. இரு இரு, பையன் தான் மருமக்களே வர முடியும். இரு மக்களே வாரேன். ஏம்மா சீக்கிரம் வந்து தொலைம்மா, உயிரை வாங்காம வாமா.
ராணியக்கா, யாரோ வீட்டுக்குள்ள வந்திருந்த மாதிரி இருந்துச்சு, யாருக்கா? விருந்தாளி யாரும் வந்திருக்காவளோக்கா?
என்ன தேடி எந்த விருந்தாளிட்டி வரப்போகுது? அவிய ஃப்ரெண்டு தான் வந்திருந்தாவ. இந்த சொத்து விஷயம் தெரிஞ்சிருக்கும் போல, இவிய போன் போட்டு சொல்லியிருப்பா போல. அதை தெரிஞ்சுக்கிறக்காக அதை பற்றி பேசியதுக்காக வந்திருப்பா போல.
ஓ சரி சரி ராணியக்கா, நான் கூட சத்தம் ரொம்ப கேட்டுட்டு நடந்துச்சா, இது விருந்தாளி தான் வந்திருப்பாவளோ என்னமோன்னு நினைச்சேன். எட்டி பார்க்கலான்னு பற்றி சாப்பிட்டுட்டு இருந்தேன், நேரம் இல்லையா, இப்போ ஓடி வரணும் பத்தி இல்லை, அதனால வந்தாச்சு. ராணியக்கா, லட்சுமி அக்கா, நாளையிலேருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவோங்க்கா. இவ்வளோ தூரம் போக முடிய மாட்டேங்கி, போயிட்டு வரக்குள்ள ஒரு மாதிரி ஆகுது.
ஆ சரி சின்ன பொண்ணு, நாளையிலேருந்து எடுத்துட்டு வருவோம். ராணி, சாயங்காலம் போல பூமாரி வீட்டுக்கு கூட்டு வரேன் என்ன? அவளுக்கு ஏதோ சுடிதார் தைக்கணுமா, அளவு தாரேன்னா. வச்ச சுடிதார்லாம் பத்த மாட்டேங்காட்டி லூஸாக கிடக்கா, டைட்டாக கிடக்கா, ஒன்று கூட சரியான அளவில் கிடையாதுன்னு புலம்பிட்டே கிடக்கா. அதனோட சுடிதார் கொண்டு வந்திருக்கேன், அதை தச்சிட்டு இந்த பழைய துணியெல்லாம் கொஞ்சம் அடிச்சு தாட்டி ராணி. ஆ அதுக்கு என்னக்கா அடிச்சு தாரேங்க.
அவிய ஃப்ரெண்டு வந்து என்னக்கா சொன்னாவ? இதை பத்தி என்ன பேசினாவ?
வேற என்ன சின்ன பொண்ணு சொல்லுவாவ, இந்த சொத்தை பற்றி தான் பேசினாவ. நீங்கள் சொன்ன மாதிரி தான். என்னத்துக்கா இந்த வீட்டில் இருந்துட்டு கஷ்டப்படுதியே, வாங்க அந்த வீட்டில் கொண்டு விட்டாரே, பிள்ளைகளை வச்சுட்டு வாடகை வீட்டிலலாம் இருக்க வேண்டாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாவ சின்ன பொண்ணு. வேற என்னத்த சொல்லுவாவ? நீ என்னட்டி ராணி சொன்ன அதுக்கு? ஏக்கா உங்கள்கிட்ட சொன்ன அதே தாங்க சொன்னேன். நம்ம என்னத்துக்கா போய் அவியல்கிட்ட வம்பிழுத்துட்டு நிற்கணும்? அதுகள்கிட்ட எல்லாம் போனால் நிம்மதி இல்லாமல் ஆயிரும்க்கா. நமக்கு நிம்மதி தான் வேணும். காசு பணம்னா எப்போனாலும் சம்பாரிச்சுக்கலாம். அதுகள்கிட்ட எல்லாம் என்னால் போய் போட்டி போட முடியாதுக்கா. அதுகளா என்னைக்கு காலி பண்ணி போகுது அன்னைக்கு போய் இருந்துக்கிடலாங்க்கா. அவ்வளோ பேசுகிற வாயெல்லாம் உங்களுக்கு தெரியும்லக்கா, யாருக்கும் பயப்பட மாட்டாளுவ. 100 பேர் பண்ணாலும் அவ்வளோ பேரே ஆத்தாள் மவளும் வாய் பேசி சமாளிப்பாளுவக்கா. அவ்வளோ சரி சமாளம் நின்று சண்டை போட்டலாம் நம்மளுக்கு ஜெயிக்க அளவுக்குலாம் தைரியமும் கிடையாது, உடம்புல தெம்பும் கிடையாதுக்கா. என்னமோ செஞ்சுட்டு போகிற அளவு இந்த சொத்து காண்டி கிடந்து எதுக்கு அடிச்சுட்டு கிடக்கணும்? இப்போ தாங்க என் குடும்பம் நிம்மதியாக இருக்குது. இவ இப்பெல்லாம் குடிச்சு எவ்வளோ நாளாக தெரியுமாக்கா? என் வீட்டில் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் குடிக்க கிடையாதுக்கா. அவையில இப்படியெல்லாம் பார்க்கணும்னா எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா? என் குடும்பம் இப்போ தாங்க நிம்மதியாக அழகாக போயிட்டுருக்கு. பிள்ளைகளும் ஒழுங்காக படிக்குது, பள்ளியோடம் போகுது, இவையிலும் நல்லா இருக்காவ. எனக்கு இதுவே பெரிய சொத்துக்கா. இதை விட வேற என்ன சொத்து வேணும் சொல்லுங்க பார்ப்போம்.
ஏக்கா, அதுக்குன்னு என்ன உங்க பேர்ல இருக்க இடம் வீடெல்லாம் சும்மாவாக்கா விட போறிய? வேற யாருன்னா கூட கொடுக்கலாம். இதுகளுக்கெல்லாம் ஏங்க அப்படி விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிய? உங்க பேர்ல இருக்க வீடு உங்களுக்கு தானக்கா சொந்தம், நீங்க போய் இருக்க வேண்டியதானக்கா? எதுக்கு அவிகளுக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிய?
இல்லை சின்ன பொண்ணு, விட்டு கொடுக்கணும்லாம் நினைக்கணும். ஆனால் இதுகள்கிட்ட போய் என்னால் போராட முடியாது சின்ன பொண்ணு. இதுகள்கிட்ட எல்லாம் வம்பு கட்டி என்னால் மேடேற முடியாது. எங்கள் மாமனார் ஒவ்வொரு சொத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்தாவின்னு எனக்கு நல்லா தெரியும். அவி அந்த சொத்தெல்லாம் நான் தான் காப்பாற்றுவேன்னு நினச்சி என் பேரில் தான் எழுதியிருந்தாவன்னு வைவேன். கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன் சின்ன பொண்ணு. ஒரு நாள் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் இதுகள்கிட்ட போய் என்னால் சண்டை போட முடியாது சின்ன பொண்ணு. அதான் பேசாமல் இருக்கேன். என்னடா பண்ணியதுன்னு யோசிச்சுட்டு நிற்கேன். பாப்போம் என்ன செய்து யார் செய்துன்னு யோசிச்சு முடிவு வைப்போம். திடுதிப்புன்னு ஒரு முடிவு எடுத்தாலும் நம்மள என்ன பண்ண முடியும்னு சொல்லு பார்ப்போம். அவளுகளாவே ஒரு நாள் உணர்வாவ சின்ன பொண்ணு. தப்பு பண்ணுறவையெல்லாம் தப்பு பண்ணிட்டே இருப்பவ. கடவுள் ஒரு நாள் கூலியை கொடுப்பான் பாரு. அவளுகளா திருந்தி கொண்டு வந்து என் கையில் தரலன்னா நீ வேணா பாரேன்.
உன் மாமியா குணத்துக்கும் உன் நாத்தனா குணத்துக்கும் அவிய திருப்பி வேற தாராவ போல. நீ வேற ராணின்னு அப்படி ஒரு ஆளே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்தி அந்த இடத்த அதிக பேருக்கு எழுதினாலும் எழுதுவாவக்கா. நீங்கள் வேற அவ்வளோ நல்லவளுகெல்லாம் கிடையாதுக்கா அவளுக. அவ்வளோ இந்த ஆசையெல்லாம் உனக்கு இருக்காக்கும்.
சின்ன பொண்ணு சொல்றதும் சரியா தான் இருக்கு, ராணி சொல்றதும் சரியா தான் இருக்கு. ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தா நமக்கு நிம்மதி தாண்டி பெருசு. எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலும் நிம்மதி தான் கிடைக்காத விஷயம். அவ இங்கே தான் சந்தோஷமா இருக்கானா இருந்துட்டு போட்டு நம்ம என்னத்தையும் போட்டு வற்புறுத்திட்டு கிடக்க அங்கே போய் இங்கே பொண்ணு இருக்கட்டும். எப்போ போய் அவளுக்கு வாங்கணும்னு தோணுதோ வாங்கட்டும். இன்னொரு பக்கம் இவ சொத்தை அவளுகளா அனுபவிக்காளுகளே நினைக்கும் போது மனசு வருத்தமாக தான் இருக்கு. என்னம்மா செய்யது ஒன்றும் புரிய மாட்டேங்கி. அதை பற்றிலாம் நான் பெருசாக யோசிக்கிறதே இல்லை சின்ன பொண்ணு. எங்கனாலும் எனக்கு வரணும்னா வந்து தான் ஆகணும் சின்ன பொண்ணு, எங்கேயும் போயிடாதே. அதனால நான் அதை பற்றிலாம் பெருசாக யோசிக்கவே கிடையாது, விட்டாச்சு. இப்போ நாலஞ்சு நாள் எவ்வளோ நிம்மதியாக உறங்கிட்டு கிடக்கேன் தெரியுமா? அவைய தான் புலம்பிட்டே கிடக்காவ. இப்போ புலம்பி என்ன சின்ன பொண்ணு செய்யாது? எங்கள் மாமியெல்லாம் என்ன எவ்வளோ கெட்ட வாய் பேசுன்னு தெரியுமா சின்ன பொண்ணு? அசிங்க அசிங்கமாக திட்டுவாவ, கொடுமைப்படுத்துவாவ. ஒரு நல்ல சோறு சாப்பிட விடாது சின்ன பொண்ணு. ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டுட்டுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடலான்னு இருப்பேன் பத்தியா? மீன் கறியெல்லாம் வச்சிருப்பேன் சின்ன பொண்ணு. நான் தான் ஆசை ஆசையாக வைப்பேன். சோத்துல தண்ணி அள்ளி ஊற்றி வச்சுன்னு தெரியுமா? அதில் எப்படி மீன் கறி ஊற்றி சாப்பிடுது? வெறும் சோறு அள்ளி தின்றுருக்கேன். நிறைய நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன், பட்னியாக கிடந்திருக்கேன், எப்படிலாம் இருந்திருக்கேன் தெரியுமா? அப்படிலாம் கஷ்டப்படும் போது இவன்கிட்ட சொன்னால் ஒன்றுமே எதிர்த்து கேட்க மாட்டாங்க சின்ன பொண்ணு. எங்கள் அம்மா நல்லவா அப்படியெல்லாம் செய்ய மாட்டா வைக்க மாட்டான்னு அவைய கூட சேர்ந்துட்டு இவரும்ல சப்போர்ட் பண்ணி பேசுவாவ. இப்போ கிடந்துக்கிட்டு நான் கஷ்டப்பட்டேன் வச்சேன் அப்படி இப்படின்னா என்னத்தை சொல்ல முடியும் சொல்லு பார்க்கலாம். ஆம்பளையில் ஒழுக்கமாக இருந்தால் என்னத்தையும் பொம்பளை எல்லாம் கஷ்டப்பட போறாவ. பேச வேண்டிய இடத்துல பேசாம கமுக்கமாவே இருந்துட்டாவ சின்ன பொண்ணு. அன்னைக்கெல்லாம் அமைதியாக இருந்து இன்னைக்கு பேசும்போது யாருக்கு தான் இன்னைக்கு இப்போ யாருக்கும் கேட்பாவளா சொல்லு பார்க்கலாம். அப்பப்போ ஒவ்வொன்றும் நடக்கும்போது கேட்டிருந்தாவன்னா இவ்வளோ பெருசாக ஆயிருக்குமா சின்ன பொண்ணு?
அதுவும் சரிதாங்க்கா.
எங்கள் வீட்டுக்காரர்களுக்குலாம் நான் எங்கள் மாமியாரை பற்றி பேசினாலே பிடிக்காது ராணி. அதே மாதிரி எங்கள் மாமியார் என்னை பற்றி ஏதாவது குறை சொன்னாலும் அவியில ஏசி விட்டுருவாங்க. ரெண்டு பேர்த்தையும் சொல்லி வச்சிருக்காங்க, மாற்றி மாற்றி எதுவும் பேசிடக்கூடாது வச்சிடக்கூடாதுன்னு. அது வரைக்கும் பற்றி இப்போ கல்யாணம் 27 வருஷம் ஆகிட்டு இப்போ வரைக்கும் என் மாமியாருக்கு எனக்கு ஒரு சண்டை கூட வந்தது கிடையாது ராணி. அப்பப்போ பார்த்தாலும் நல்ல முறையாக பேசிட்டு சிரிச்சுட்டு வந்துடுறது.
ஏக்கா அதுவும் இல்லாமல் நீங்கள் அவ்வளோ பக்கத்தில் கிடையாது பத்தியில. அவிய சின்ன ஒரு கல்யாணம் ஆனோடனே நீங்கள் வெளில வந்துட்டீல, அதனால அடிக்கடி பார்க்குறதுனால பெருசாக தெரிஞ்சுக்கிடலக்கா. ஒருவேளை ஒரே வீட்டில் இருந்திருந்தா தெரியல எப்படி இருந்திருக்குன்னு.
அதுவும் உண்மைதான் சின்ன பொண்ணு.
ஏட்டி வசந்தி இந்த பக்கம் வாரா பாரு.
வசந்தியா? அவ எதுக்கு இங்க வாரா?
ஆ சின்ன பொண்ணு, லட்சுமி அக்கா, ராணி அக்கா எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களாக்கா? என்ன வேலை இல்லையோ இங்கே வந்து இருந்துட்டியே? இவாளுக்கெல்லாம் பதில் சொல்லு எதுவும் தேவை இருக்கா?
இல்ல, இதுதான் நாங்க ஒரு வேலையாவே பார்த்துட்டு இருக்கோம். வீட்டுல பொழுது போக மாட்டீங்க, அதான் மரத்தடியில கொஞ்ச நேரம் வந்து இருந்து பேசிட்டு வீட்டுக்கு போலான்னு வந்தோம். இதான் வேலை, வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சின்ன பொண்ணுக்கு எப்ப பார்த்தாலும் காமெடி தான் பேசிட்டுடப்பா.
என்னம்மா செய்ய, ஊருக்குள்ள பல விஷயங்கள் பேச முடிய மாட்டேங்க, அதான் இப்படி ஒதுக்குப்புறமா வந்து பேசிட்டு இருக்கோம். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் சொல்லுவோம்ல, அதே மாதிரி அடுத்த வீட்டில் சண்டையோ அடிதடி பிடிச்சுன்னு சிலவளுக்கெல்லாம் அப்படியே காதை விரிச்சு வச்சுட்டு நிற்காளுவோமா, எப்போ சேதியை கேட்போம், ஊர் முழுக்க கொண்டு பரப்பலான்னு. அங்கதுனால அங்கெல்லாம் இருந்து எதுவும் பேச முடியல, அதான் காட்டை பார்த்து வந்துடுறது.
என்ன நம்மள தான் குத்தி பேசியாலோ? என்ன சின்ன பொண்ணு யார சொல்லுத?
அது யாரையோ வசந்தி சொல்லுது, அவளுக்கு உரைக்கும். உனக்கு எதுக்கு உரைக்க போகுது என்ன? நீ என்ன அப்படியா சொல்லிட்டு இருக்க? நீ யார் வீட்டுக்காவது போறியா வரியா? கோழி சொல்லுதுன்னா உனக்கு என்னன்னே தெரியாது ஏன் வசந்தி?
நான் என்னது சின்ன பொண்ணு கோழி சொல்ல போறேன்? இன்னைக்கு பத்தியா புத்தாண்டு வரையா, வீட்டுக்குள்ள இருந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு சின்ன பொண்ணு. அதான் எல்லார் வீட்டையும் போய் ஹாப்பி புத்தாண்டு சொல்லிட்டு வரலான்னு போனேன். ஹாப்பி புத்தாண்டு சின்ன பொண்ணு.
ஆ, ஆப்பி புத்தாண்டு, ஆப்பி புத்தாண்டு.
சரி அப்படி நான் போய் எல்லாருக்கும் சொல்லிட்டு வீட்டுக்கு போறேன். என்ன சின்ன பொண்ணு, போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வாங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆமா, இப்ப புத்தாண்டு சொல்ல வருவான்னு எல்லாம் வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்காவ. கோழி சொல்லிச்சிருக்கி வீட்டுக்குள்ள அடங்குறதுக்கு இவளால முடியல. அந்த நெட்டக்கால எப்படா வெளியில போவான் இப்ப ஓடி வரலான்னு நிக்கா, வீட்டுக்குள்ள கால் அடங்க மாட்டேங்கி. ஏக்கா ஒரு வார்த்தை சொன்னாலான்னு பாருங்கக்கா எப்படி போறான்னு. இதனால இவளுக்கெல்லாம் ஏங்க இப்படி இருக்காளுவ, நல்ல எண்ணமே இருக்க மாட்டேங்கி. ஒரு வார்த்தை அவளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்காளான்னு பாருங்க. உமாவா இருக்கனால ஓடி வந்து சொன்னாக்கா.
ஏக்கா, இவா கூட சேர்ந்து அலையதுனால தான்க்கா அவ கெட்ட பேருவாங்க. அல்லாம அவ உமா ஒரு ஆள் டைம் போய் இப்படி கோழி சொல்லியதோ நின்று கேட்கறது பேசியது அது மாதிரி எதுவும் செய்ய மாட்டாக்கா. ரோட்டில் சண்டை கூட நடந்தா கூட பார்க்காம போயிடுவா. இவ தான் எங்கே சண்டை நடக்கு, யார் சண்டை நடக்கு, யார் வீட்டில் பிரச்சனைன்னு போய் ஒச்ச கேட்டு எல்லார் வீட்லேயும் கோழி சொல்லியது.
என்னமோ பண்ணட்டு சின்ன பொண்ணு, நமக்கு எதுக்கு, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்.
ஏக்கா, இன்னைக்கு நியூ இயர்க்கு ஏதாவது செய்வோமாக்கா?
என்ன சின்ன பொண்ணு செய்யாது?
ஏக்கா, சாயங்காலம் போல எல்லாரும் வாங்கக்கா, பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு நம்ம எல்லாம் ஒன்று போல இருந்து பாட்டு பாடி அவிய அவிய வீட்டில இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வாங்கக்கா. மாற்றி மாற்றி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசி எடுத்து இருந்துட்டு போவோம். ரொம்ப நாள் ஆச்சு பத்தியில் அப்படிலாம் வெளியில வந்து நம்ம ருக்கம்மா மல்லியாக்கா எல்லாரும் நம்ம எல்லாம் சேர்ந்து இருப்போம்க்கா சாயங்காலம்.
மாட்டை இன்னைக்கு குளிப்பாட்டணும்ல நினைச்சேன்.
ஏம்மா, உங்களுக்கு என்னைக்குமே வேலை இல்லாமல் இருந்திருக்கு, இன்னைக்கு ஒரு நாளாவது வாங்கம்மா. எப்போ பார்த்தாலும் வேலை தானே பாக்கியே, இன்னைக்கு ஒரு நாள் எங்களுக்காக வரலாம்ல.
ஆ சரி சரிட்டி, கோவப்படாத, வாரோம்.
என்ன ராணி அக்கா, உங்களுக்கு ஓகேவாக்கா? நீங்கள் வாரீங்களா?
ஆ வாரேன் சின்ன பொண்ணு, பிள்ளைகளை கூட்டிட்டு வாரேன். வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு வரணும் என்ன?
ஆ சரிக்கா, ஒரு 8 மணிக்கு வந்தாலும் போதும், கொஞ்ச நேரம் போய் ஆசை எடுத்து இருந்துட்டு போவோம்.
ஆ சரி டி.